Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பட்டா பற்றிய, அதாவது இலவச பட்டா பற்றிய ஒரு புதிய அரசாணையை வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அரசாணை யாருக்கெல்லாம் வந்து பயனளிக்கக்கூடியது, இந்த அரசாணை என்னென்ன நடைமுறைகள்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், 2024 தமிழக அரசால் வெளியிடப்பட்ட பட்டா பற்றிய ஒரு முக்கியமான அரசாணை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரசாணை. ஸோ இந்த அரசாணையில் சுருக்கமாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதி திராவிடர் நலன், நில எடுப்பு, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமான உச்சவரம்பினை உயர்த்தி ஆணைகள் வெளியிடப்படுகிறது. அதாவது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறை சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு இந்த மாதிரி அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. அரசாணை நிலை எண் பார்த்தீங்க அப்படின்னா 7, வெளியிட்டது பார்த்தீங்கன்னா 19/1/2024. ஸோ இலவச வீட்டுமனை பட்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டாங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க மைய கருத்து அப்படின்னா, ஆதி திராவிடர் நல ஆணையரின் கருத்துருவினை நன்கு பரிசீலனை செய்து தமிழகம் முழுவதும் உள்ள வீடற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன மக்கள் அனைவரும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பொருட்டு தமிழகம் முழுமைக்கும் இலவச வீட்டுமனை பட்டா பெறும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இன பயனாளிகளின் குடும்ப ஆண்டு வருமானம் உச்சவரம்பினை 72,000 1 லட்சமாக உயர்த்தி வழங்கப்படுகிறது இந்த அரசாணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அரசாணையில் பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினராக இருக்காங்க அப்படின்னா அவங்க இலவச வீட்டுமனை பட்டாவுக்கு விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்னா இது வரைக்கும் 72,000 ரூபா வந்து உச்ச வரம்பாக இருந்தது அவங்களோட ஆண்டு வருமானம். இனிமேல் அது வந்து 1 லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் கிராமமாக இருந்தாலும் சரி, நகர்ப்புறம் மற்றும் மாநகர பகுதியில் வசிப்பவர் யாருனாலுமே ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினராக இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேல் அவங்க வந்து விண்ணப்பிக்கும் போது 1 லட்சம் வரைக்கும் விண்ணப்பிக்கலாம், அவங்களோட ஆண்டு வருமானம் இருந்ததுன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த நியூஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.